திறக்கலாம் இப்போ. சரி, திறக்கலாமா பின்னாடி?
வேணாம் வேணாம், போட்டு வேண்டாம் வேண்டாம், போட்டு வேணாம்.
ஐயா, இப்போ இந்த கார் எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ஒன்பதாயிரம்.
ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வரும்.
ஆ, இது ஆ- இது எந்த வருஷம் எடுத்து வாங்கினதுங்க ஐயா?
நைன்டீன் ஃபிஃப்டி செவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓகேங்க ஐயா. ஆ, இப்போ இப்போ வரைக்கும் ஏதாவது மெயின்டெனன்ஸ் எவ்வளோங்க கிடைக்குது? இது எதாவது மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்களா?
மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளோங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
மதுரையில் டிவிஎஸ்சில் ஒருத்தர் இருக்கார், அவர் பண்ணுறாரு.
ஓ, அப்படிங்களா? இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் எவ்வளோயா கிடைக்குது உங்களுக்கு?
கிலோமீட்ரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது.
பன்னெண்டு கிலோமீட்டருங்களா? சரி சரி, பன்னெண்டு கிலோமீட்டர் கிடைக்குது.
ஓகே.
இப்போ ஏதாவது செலவு வைக்குதா உங்களுக்கு வண்டி?
செலவு கிடைக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவேன்.
ஆ ஆ பெருசாக செலவெல்லாம் வைக்கிறதில்ல.
பெருசாக செலவு ஓடிட்டு.
ஓ சரி, இது சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், சென்டிமீட்டர். இப்போ பார்ட்ஸ்லாம் கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறதில்ல. ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆனால் ஓகே தான், உங்களுக்கு ஓட்டுற ஹாப்பி தான் இல்லைங்களா?
ஹாப்பி தான்.
சரிங்கய்யா. ஐயா, உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் ராமநாதன் செட்டியார்.
ராமநாதன் செட்டியார். சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.
தேங்க்யூங்கய்யா. அம்மா நன்றிங்கம்மா.